எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை 24/7/2025. இன்று அமாவாசை திதி, ஆடி அமாவாசை விசேஷமானது. நம்ம முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் இன்று. பொதுவாக வந்து ஒருத்தங்க இறந்தாங்க வீட்டில் பெரியவங்கன்னா அது தேய்பிறை வளர்பிறை திதியில பார்த்து வந்து திதி கொடுக்கறது ஒரு முறை, அதுதான் ஃபர்ஸ்ட் சிறப்பானது. அது செய்ய தவறுனவங்க, செய்ய முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்க வந்து அடுத்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு செய்வாங்க மகாலயபட்சம்ங்கிறது. ஸோ அது மாதிரி இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. ஸோ அதனால் வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுங்க. அப்படி எதுவுமே வாய்ப்பில்லை சார், ரொம்ப ஆஃபீஸ் லீவ் போட முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க 16 வாழைப்பழம், ஒரு சீப்பில் 16 இருக்கணும், அல்லது ஒரு சீப்பில் 8 வாழைப்பழம் இருக்கணும். 7 அல்லது 9னா இருக்கக்கூடாது, சரியா 8. அதே மாதிரி 16னா 16 இருக்கணும், 14ஓ 15ஓ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, அது பிக்கக்கூடாது. ஓகேங்களா? எடுக்கும்போது அது வந்தால் ரொம்ப சிறப்பு. அது ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் வந்து வெல்லம் வாங்கிக்கிங்க. கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன். இதை போட்டு மூணே மிக்ஸ் பண்ணி பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுங்க. அது முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. ஓகேங்களா? ஏன்னா தர்ப்பணம் பண்ண முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்க இது ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம், தாந்திரிக பரிகாரம். ஓகேங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இது வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா காசு பணம் நல்லா இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். அமாவாசை மட்டும் இல்லை, அமாவாசைக்கு பொதுவாக அகத்திக்கீரை கூட தள்ளுறாங்க மாட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி வேண்டியது இல்லை, டிஃப்ரெண்ட்டாக அதை கொஞ்சம் பண்ணுங்க. வாழைப்பழம் அது உங்கள் ஊரில் கிடைக்கிற எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? மொந்த வாழைப்பழம் பெஸ்ட்டு. அதில் இல்லைன்னா ரஸ்தாளி, பூவம் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. வாழைப்பழம் ஒரு 100லேருந்து 150 கிராம் வந்து வெல்லம், ஒரு டீஸ்பூன் மட்டும் கருப்பு எள்ளு போட்டுக்கணும். ஓகேங்களா? ஓகே.
இன்றைய பஞ்சாங்க குறிப்பில் வந்து நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய தேதி அமாவாசை தேதி. நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். யோகம் அர்ஷன யோகம் காலை 11:12 வரை, பின்பு வஜ்ரம் நாம யோகம். கர்ணம் சதுஸ்பாதம் கரணம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்துக்கு மாலை 6:11 வரை, பிறகு மூல நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஓகே, நம்ம இப்போ ஜோதிட குறிப்பில் வந்து இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக தெய்வ வழிபாடு பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு அமைப்பு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வரணும். இன்னைக்கு ஆடி அமாவாசை, எல்லாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. குலதெய்வத்தை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் வந்து மதியம் 12லேருந்து 2 மணி பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பானது. ஆனால் கால சூழ்நிலை எல்லாம் காலையில் கொடுத்து முடிச்சிடுறாங்க. முன்னோர்கள் மதியானம் தான் கீழே இறங்கி வருவாங்க, எல்லாம் காலையிலே கொடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது ஆக்சுவலாக. ஸோ அப்போ வந்து குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலைல போயிட்டு வர்றது சிறப்பு. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அமாவாசை தேதி கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. கோயிலில் வந்து 32லேருந்து 51 நிமிஷம் வந்து இருங்க. எல்லாம் வேலை நிமித்தமாக ஓடுறாங்க. ஸோ கொஞ்சம் டைம் இருக்கிறவங்க பார்த்துங்க, ஓகேங்களா. அடுத்த குலதெய்வத்துக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், திதி வழிபாடுகள் சொல்லியிருந்தோம், தேவதைகள் சொல்லியிருந்தோம். ஸோ அது இந்த ஒரு மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா புதிய வியூவர்ஸ் அதை பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து பலன் உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு உண்டான தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மூணாவதா சூட்சமாக உள்ள சனி பகவான், அவர் தான் கர்மக்காரகன். போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வந்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சனி பகவான் இந்த ஜென்மத்தில் வந்து கட்டத்தில் உட்காந்துருக்கும். அதுக்கு திரிகோணத்தில் 2, 12, 3, 7, 11 வந்து கிரகங்கள் வந்து இருக்கும். ஸோ அதில் உள்ள கிரகத்தோட மேட்ச் பண்ணி அதுக்கு உண்டான தெய்வத்தை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா 100க்கு 100% வெற்றி அடையும் நிச்சயமாக. நீங்கள் மற்ற வழிபாடு பண்ணுறதோட இந்த வழிபாடு, ஓகேங்களா, உங்களுக்குன்னு உண்டான அந்த கிரகத்துக்கு உண்டான வழிபாடில் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, சனி பகவானோட எந்த கிரகமுமே சேரல, இதில் எதுவுமே அமைப்பு கிடைக்கலன்னா அவங்க தான் ரொம்ப பாவப்பட்டவங்க நம்ம வந்து எடுத்துக்கணும். அவங்க லைஃப்ல வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் காலதாமதமாக ஏற்படும். ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா மற்ற யோகம் இருக்கும் ஜாதகத்தில். ஏன்னா சனி பகவானோட தொடர்பு இல்லைன்னா வேலை ஃபர்ஸ்ட் கிடைக்காது, வேலையில நிரந்தரமா இருக்க மாட்டாங்க, இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. சனி பகவானோட ஏதாவது ஒரு கிரகம் டச்சில் இருந்தாதான் அவங்களுக்கு வந்து நிரந்தர வருமானம் அல்லது நிரந்தர வேலை தொழிலில் அமையும். இதுல எதுவுமே டச்சு இல்லை அப்படின்னா வந்து அதில் வந்து அமைப்பு இல்லைன்னு தான் அர்த்தம், ஓகேங்களா.
அடுத்து வந்து நாளைக்கு வந்து கடன் தீர்றதை பற்றி, தொழில் என்ன மாதிரி ஜெயிக்கலாம், அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ். ஏன்னா தெய்வத்தை ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் இருக்கிற அந்த ஒரு வாரத்துக்கு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரம் தான் வரப்போகுது நாள்லேருந்து. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்களை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கரில் வந்து எழுதுங்க. Permanent marker, red, blue, green, இது மாதிரி ஏதாவது ஒரு கலர் வாங்கிக்கிங்க. உங்களோட மணிக்கட்டு, ஓகேங்களா? இந்த பகுதியில் நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பகுதியில் எழுதுங்க. இதுலேருந்து கை வச்சிங்கன்னா இந்த 4 விரல் இதுக்குள்ளார நீங்கள் எங்கே வேணாலும் எழுதலாம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண். மேசராசி நண்பர்கள் இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 04. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 52. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. தனுசு ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 93. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 80. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. ஸோ இந்த நண்பர்களை, இந்த எண்களை வந்து நீங்கள் முதல்ல எழுதுங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. வெற்றியடைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.